ஒரு கிராமத்தின் வெளியே ஒரு அறிஞர் போயிட்டு இருந்தார். மாடு மேய்த்து கொண்டிருந்த ஒரு கிராம இளைஞனை பார்த்தார். நல்ல அறிவாளிகளே நாம கேள்வி கேட்கறனாலே பயப்படுவாங்க. இவன் படிப்பறிவில்லாத கிராமத்தான். இவன் நம்ம கேள்விகளுக்கு பதில் சொல்லாம முழிக்கிறதை பார்த்து ரசிக்கணும்னு விரும்பினார். அறிஞன் அவங்கிட்ட போய் உன்னிடம் சில கேள்விகள் கேட்க போகிறேன்னு சொல்ல, மாடு மேய்க்கும் இளைஞன் கேளுங்க, என் அறிவுக்கு எட்டின வரைக்கும் முயற்சிக்கிறேன்னா. பரவாயில்லையே, பயமில்லாம இவன் கேள்வி கேளுங்கள்னு சொல்றாங்கிற ஆச்சரியத்தோட, உலகில் உள்ள ஒளிகளில் சிறந்த ஒளி எதுனார். மாடு மேய்க்கும் இளைஞன் ஒரு நிமிஷம் யோசித்து விட்டு, சூரிய ஒளிதான், அதற்கு மேற்பட்ட ஒளி இருக்கிற மாதிரி தெரியலே நான். அறிஞன், உலகின் சிறந்த நீர் எது என்றார். மாடு மேய்க்கும் இளைஞன் யோசிச்சுக்கிட்டே, கங்கை நீர்தான். சிவன் தலையிலிருந்தும் விஷ்ணுவின் பாதம் வழியாயும் வந்து அதில் மூழ்கியவர்களுக்கு புண்ணியத்தை கொடுக்குது. அதனால் கங்கை நீரை விட சிறந்த நீர் இருக்கிறதான்னு தெரியலே நான். சந்தோஷப்பட்ட அறிஞன், உலகின் சிறந்த மலர் எது என்றார். மாடு மேய்க்கும் இளைஞன், தேவ தேவியரும் வீற்றிருக்கும் சிறந்த மலர் தாமரை, அதாத்தான் இருக்கும் என்றான். அறிஞன், இவனை படிப்பறிவில்லாதவன் வெறும் குடம் என்றல்லவா நினைச்சேன், இவன் நிறைகுடம்னு தெரிஞ்சு உன் அறிவை மெச்சுகிறேன், இந்தா என்னுடைய விலை உயர்ந்த முத்து மாலைன்னு பரிசளித்தான். ஆனா மாடு மேய்க்கும் இளைஞன், ஐயா, நல்லா யோசிச்சு பார்த்தா நான் இந்த பரிசு தொகைக்கு தகுதி இல்லாதவன்னு தோணுது, அதனால் வேண்டாம், ஏன்னா நான் சொன்ன பதில்கள் மூன்றுமே தவறுன்னு இப்ப தோணுது என்றான். அறிஞன் திகைச்சு பேச்சின்றி முழிச்சு, என்னப்பா சொல்கிறாய், இதற்கு மேல் இந்த கேள்விக்கு பதிலே இல்லையே என்றார். அதற்கு மாடு மேய்க்கும் இளைஞன், ஐயா, சூரிய ஒளி சிறந்ததுதான், இருந்தாலும் அந்த ஒளியை பார்க்கறதுக்கு நம்ம கண்ணிலே ஒளி வேண்டும் இல்லையா, அதனால் கண்ணொளிதான் சூரிய ஒளியை விட உயர்வானதுன்னு தோணுது. கங்கை நீர் புனிதமானதுதான், இருந்தாலும் அதனை எல்லா நாட்டினருக்கும் சமயத்திற்கும் கிடைக்குமா? கிடைச்சாலும் தாகத்தோடு ஒருவனுக்கு கிடைக்காத கங்கை நீர் கிடைத்த சிறிதளவு நீரோடு ஒப்பிட்டு பார்த்தால் கங்கை நீரை விட அதுதான் உயர்வானதுன்னு தோணுது. தாமரை மலருக்கு பல சிறப்புகள் இருந்தாலும் நீரை விட்டு வெளியே எடுத்தா தாமரை வாடிடும். உண்மையில் மலர்களில் சிறந்தது பருத்தி மலர்தான். ஏன்னா அதிலிருந்து கிடைக்கும் நல்ல நூலில் நெய்யப்படும் ஆடைகள் தான் மக்கள் மானத்தை நாள்தோறும் காக்குது. ஆக பருத்தி மலரை விட தாமரை எந்த விதத்தில் மக்களுக்கு பயன்படும் சிறந்த மலராய் இருக்க முடியும்னு முடிச்சான். அறிஞன் தன்னோட கர்வம் முற்றிலும் அழிந்த நிலையில் தலை தாழ்த்தி உண்மையை ஒத்துக்கிட்டு புறப்பட்டான். இன்னும் நிறைய கதைகளை பார்க்கலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது வரைக்கும் நன்றி நண்பர்களே.